வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மம்தா பானர்ஜி போட்ட ஒரு போடுனால இன்றைக்கி வட இந்தியா பற்றி எரிகிறது அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. காங்கிரஸ் கட்சி இதை எழுப்பியிருக்காங்க. மறுபடியும் தேர்தல் ஆணையம் வந்துருச்சு. ஏன்னா தேர்தல் வந்தால் தேர்தல் ஆணையம் வந்துடும். வரக்கூடிய பீகார் தேர்தல் பிஜேபிக்கு முக்கியம். அடுத்து வரக்கூடிய மேற்கு வங்காள தேர்தல், தமிழ்நாடு உள்ளிட்ட தேர்தல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதின கட்டுரை இன்றைக்கி வந்து பிஜேபியினுடைய முகமுடி ஏற்கனவே கிழிஞ்சு போச்சு, அதை இன்னும் பட்டவர்த்தனமாக வெளிவந்துருச்சு. திடீர்னு வந்து தேர்தல் ஆணையம் சரிபார்க்கக்கூடிய நடவடிக்கைகள் வேகமாக சரிபார்ப்பு செப்டம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்கணுங்கிறாங்க. என்ன அப்படி செப்டம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்கிறாங்க? இன்றைக்கி குறைஞ்சது அவங்க டேட்டா பிரகாரம் 7.5 கோடி பேர் பீகாரில் இருக்காங்க. இந்த 7.5 கோடி பேரில் 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க, 1987லேருந்து 2004 வரைக்கும் பிறந்தவங்க, 2004லேருந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் பிறந்தவங்க, இது லிஸ்ட். இந்த 3 கேட்டகரியாக பிரித்து இவங்களுக்கு நீங்கள் வந்து தகவல் சரிபார்க்க போகிறாங்க நேரடியாக வீட்டுக்கு போய். நீங்கள் கேட்கலாம், என்னங்க தேர்தல் ஆணையர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தகவல் சரிபார்க்கறதெல்லாம் முடியுமா? நடைமுறையில் சாத்தியமான? நடைமுறையில் சாத்தியம் இல்லை. அதுக்கு இந்த 4 மாதம்லாம் பண்ண முடியாது. அப்போ இவங்க எங்கே வீட்டுக்கு போக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், பாய் வீட்டுக்கெல்லாம் போவாங்க. அப்புறம் இவங்க யார் யார் ஓட்டு போலியோ அவங்களுக்கெல்லாம் போவாங்க. சாதாரணமாக வந்து ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய நமக்கே தெரியும், இந்த ஏரியாவில் அந்த கட்சிக்கு ஓட்டு அதிகம் விழும், இந்த ஏரியாவில் இந்த கட்சிக்கு ஓட்டு விழும். ஏன்? சமூகம் சார்ந்த ஓட்டுக்கள். அப்போ இது வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது பிஜேபியுடைய எடுபிடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய RSS, அதுக்கப்புறம் பிஜேபி, இந்த 2 பேரும் வாக்காளர் லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அதை வச்சு டிக் பண்ணி கொடுத்துருவாங்க, இவங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பண்ணுங்கன்ட்டு. நீங்கள் கேட்கலாம், என்னங்க இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னா, 70 லட்சம் வாக்காளர்கள் சாயங்காலம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வாக்களித்து விட்டார்கள்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது நம்புற மாதிரி இருக்கா? அதாவது 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே 70 லட்சம் வாக்காளர்கள் மகாராஷ்டிரா தேர்தலில் வாக்களித்தார்கள். 70 லட்சம் வாக்காளர்கள்னால் அடுத்த நாள் வரைக்கும் வாக்களிச்சுட்டு இருக்கணும். சிரிக்குது வாஷிங்டன் போஸ்ட்லாம் எழுதி சிரிக்கிறாங்க, என்னங்க ஜனநாயகம் ஜனநாயக நாடுன்னு சொல்கிறீங்களே இந்தியாவை, இது என்ன ஜனநாயகம்? ஒன்றுமே புரியலையே. அதான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், மோடி வருவதற்கு முன்னாடி நல்ல ஜனநாயகம் தான் இருக்குது. காங்கிரஸ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆட்சிகளையும் பல கட்சிகளுடைய ஆட்சிகளை கலைச்சாங்க. 360 காங்கிரஸ் காலத்தில் தப்பாக பயன்படுத்தப்பட்டது. ஆம், மிசாவை கொண்டு வந்து இந்திரா காந்தி வரலாற்று பிழையை செய்தார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆட்சியை கலைக்கிறது காங்கிரஸுக்கு கைவந்த கலை.
அந்த காங்கிரஸாவது ஆட்சியை கலைக்குது. ஆனால் பிஜேபி என்ன பண்ணிடுச்சு, எதுக்கு ஆட்சியை கலைக்கணும்? அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட்டு ஆட்சியை கண்டினியூ பண்ணால் மணிப்பூர், மேகாலயா உள்ளிட்ட இடங்களில் நடந்தது என்ன? மகாராஷ்டிராவில் நடந்தது என்ன? மகாராஷ்டிரா தான் இந்தியாவில் காஸ்ட்லியஸ்ட் எம்எல்ஏ ப்ரைஸ். பீகார்லாம் குறைஞ்ச ப்ரைஸ், ஏன்னா அங்கெல்லாம் கம்மியாக தான் அடிக்க முடியும். மகாராஷ்டிராவில் அடி அடின்னு அடிக்கலாம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்களை ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு இவங்க ஆள்ற ஸ்டேட்டுக்குள்ளே போய் வச்சுருக்காங்கன்னா எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ இந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தில் ஆட்சியே கிடைக்காம இவங்க ஆட்சியை நிறுவுறாங்க அப்படின்னா, ஒரு சர்வாதிகார ஆட்சியை எப்படி சொல்கிறதுனா, ஒரு சர்வாதிகாரி ஆட்சி. ஆனால் அந்த சர்வாதிகாரி வந்து நாட்டெல்லாம் பழைய காலத்தில் ஒரு நாட்டை பிடிச்சி சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிறையா நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரிகள், இப்போ பிஜேபி நம்ம பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா இராணுவ தளபதி வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு, முஷாரப் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, நவாஸ் ஷெரீப்பை உள்ள தூக்கி போட்டாரும்பாங்க. இங்கே அப்படி இல்லை, வெகுஜன மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நினப்போம். ஆனால் வெகுஜன மக்கள் ஓட்டு போடாமல் தேர்தல் ஆணையம், ஓட்டிங் மிஷின் இதையெல்லாம் வைத்து பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி ஆட்சிக்கு வர்றது. ஆட்சிக்கு வந்தது பிறகு நாங்கள் ஏன்னா நியாயமான முறையில் ஜனநாயக முறையில் ஆட்சிக்கு வந்தேன்னு மோடி சொல்லிடுவார். ஆனால் இவர் வந்ததே தப்பான வழி. இவர் தப்பான வழியில் வந்துவிட்டு நான் கரெக்டாக ஆட்சி நடத்துகிறேங்கிற மாதிரி அரசியலமைப்பு சாசனத்தை தொடர்ந்து மீறக்கூடிய வேலைகளில் ஐயா மோடி ஈடுபட்டு கொண்டு இருப்பார். ஆனால் எப்பயுமே அவர் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கோம், எல்லாருக்கும் பொதுவான ஆட்சி, எல்லாருக்கும் பொதுவான ஆட்சின்னு. என்ன கேட்குறோம், 1971 பங்களாதேஷ் கூட இந்தியா போரிடும் போது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லேருந்து வங்க மொழி பேச எல்லாரும் வராங்க. அது இஸ்லாமியர்களை மட்டும் தனிமைப்படுத்தி அவங்களுக்கு வந்து சிட்டிசன் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது இந்திய அரசு. இலங்கையிலிருந்து நிறையா தமிழர்கள் எல்லாம் வராங்க. அதாவது மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு இந்துக்களுக்கு சிட்டிசன் கொடுக்குறீங்க. ஆனால் இலங்கையிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் சிட்டிசன் கொடுக்கலனா கூட ஏற்றுக்க முடியுது. தமிழர் அது அங்கே வரக்கூடிய இந்துக்களுக்கே நீங்கள் கொடுக்கல. அப்போ தமிழர்கள் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ வயிறு எரியுது. ஏன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு அடி அப்படி உழுவுது. மோடிக்கு அடியே தமிழ்நாடு தான். மோடி, அமித்ஷா தமிழ்நாட்டு, அதான் சொல்லிட்டோமே. ஏன்னா சில பேர் வந்து என்னென்னங்க, சில பேர் நம்ம வந்து பார்த்தா கூட பிடிக்காது. ஏதோ ஒரு விஷயத்தில் நான் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார், பிடிக்காது. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய செயல்கள் தான் உங்களை தீர்மானிக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லைன்னு சொல்கிறதாகட்டும், தமிழ்நாட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புறதாகட்டும், இந்தியை தூக்கி பிடிக்கிறதாகட்டும், தமிழ் மொழியை நல்லா பெரிய ஆளாக்குறோம் ஆக்குறோம்னு சொல்லிட்டு நம்மளை இழிவுபடுத்துறதாகட்டும், இப்படி தொடர்ந்து இந்த வேலையை வந்து ஆளுநர் அமித்ஷா மோடிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மோடி அமித்ஷா மேலே இயற்கையிலேயே மக்களுக்கு ஒரு வெறுப்பு வர்றதை பார்க்க முடியுது. இப்போ மோடி அவர்கள் கூட்டத்துக்கு வந்தாருன்னா இந்திக்காரங்களை உட்கார தான் வைக்கிறாங்க. திருப்பூரில் இந்திக்காரங்களை உட்கார வச்சுட்டாங்க. ஏன் தமிழை யாரும் வரமாட்டுறாங்க? பிஜேபி அண்ணாமலையும் இவரும் தான் உட்காந்துருக்கணும். அவங்களும் வேறு ஏதாவது சிந்தனையில் நயினாருக்கு அண்ணாமலைக்கெல்லாம் தெரியாதா உள்ளுக்குள்ளே இவர் வந்தால் கூட்டமே வர மாட்டேதுன்னு?
அவ்வளோதான். அதான் அஜித் பவார் போன தேர்தலில் சொன்னார், அருமையான சூப்பரான அஜித் பவார் மோடி நடிங்க வரும். என்ன சொன்னார்? மோடி அவர்களுக்கு பல அலுவல்கள் இருக்கும், அதனால் ஏன் தொகுதிக்கு வரணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன் மோடி வந்தால் இருக்கிற 10,000 ஓட்டும் போயிடும், இவர் வந்தாருன்னா ஓட்டை களைச்சி விட்டு போயிடறான்னு அவ்வளோ பயம். ஒரு காலத்தில் மோடி வந்தால் ஓட்டு கிடைக்கும்னு பேர். போன எலெக்ஷன்லாம் மோடியோட இமேஜே போச்சு. மோடி போன இடத்துலாம் தோல்வி தான். அவரே கடைசியாக 3-4 இதில் வந்து பின்னடைவு தானே. வாரணாசிலேயே மோடி பின்னடைவு செஞ்சு தான் முன்னணியில் வராரு. பல தகுடு திருத்தம் வேலைகளை பண்ணி தான் வராங்க. அப்போ அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, பீகார் எலெக்ஷனில் ஜெயிக்கணும். பீகார் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஜெயிச்சிடலான்னு முதல்ல நம்புனாங்க. இப்போ வந்த கருத்து கணிப்புலாம் ஐயா ஜெயிக்க முடியாதையா, தேஜஸ்வி தான் வராரு, என்ன பண்ணலாம்? அப்போ யாதவர்கள், இஸ்லாமியர்கள், சில இடத்துல வந்து பட்டியலின மக்கள், இவங்க ஓட்டெல்லாம் எடுத்துருங்க. எப்படி ஏன் எடுக்கிறது? அதான் தேர்தல் ஆணையம் கையில் இருக்குது போப்பா, அது எப்படிங்க பண்ணுறது? 1987க்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எல்லா லிஸ்ட்டையும் கொடுக்கணும். நீங்கள் கேட்கலாம், ஏங்க தொடர்ந்து எத்தனை வருஷமாக நான் ஓட்டு போட்டுட்ருக்கேன், இப்போ எதுக்குங்க இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னா, அதெல்லாம் வந்து நாங்கள் டிஜிட்டல் ஆக்குறோம் அப்படின்னு. டிஜிட்டலா? ஆமாங்க, டிஜிட்டல் இந்தியா. அதான் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு நீங்கள் லிங்க் அனுப்பி அது தொட்டவுடனே பணம் போகுது. கேட்டால் அதான் டிஜிட்டல் இந்தியாவாம். நீங்கள் என்ன தான் டிஜிட்டல் இந்தியா பண்ணாருன்னு மோடி தெரில. இவர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த குற்றங்களெல்லாம் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. விதவிதமாக திருடுறானுங்க, ஏழை மக்களுடைய பணம் பறி போகுது. அந்த நோட்டை வந்து ரூபா நோட்டை வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரோட்டில் நிறுத்தினது தான் ஐயா மோடியோட வேலை. இத்தனை பேர் வைத்தறிச்சலை கொட்டியிருக்கிறார்கள், இவங்க நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள். காலம் இப்படியே போய்விடாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் நடக்கும். இத்தனை பேர் வைத்தறிச்சலை கொட்டிட்டு நீங்கள் எப்படிங்க ரொம்ப நாள் நல்லா இருந்துருவீங்களாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ இந்த 1987 பிறந்தவங்களுக்கு இப்படி, 87லேருந்து 2004 வரைக்கும் பிறந்தவங்க அவங்க டேட் ஆஃப் பர்த்து எங்கே பிறந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரில் ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த் அவங்க எங்கே பிறந்தாங்க, 2004லேருந்து இது வரைக்கும் பிறந்தவங்க அவங்க டேட் ஆஃப் பர்த் எங்கே பிறந்தாங்க, அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா எங்கே பிறந்தாங்க டேட் ஆஃப் பர்த். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சில பேருக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கூட தெரியாது. நீங்கள் இதெல்லாம் எங்கே எடுப்பீங்க? இப்போ என்னென்னு போய் இது என்னென்னா, சில இன்னும் பேன் கார்டு எடுக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ காசு கம்மியாக இருக்கவங்க, பேங்க்லலாம் போய் பணம் செலுத்தவே வசதி இல்லாதவங்க. கேட்டால் ஆதாரையும் அதையும் லிங்க் பண்ணு, இதையும் இதையும் லிங்க் பண்ணு, அதையும் அதையும் லிங்க் பண்ணு, எல்லாம் லிங்க் பண்ணுறது ரைட்டு. சாப்பாட்டுக்கெல்லாம் சாவரமே, நீ மட்டும் நல்லா ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கீங்களா? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். உலகம் ஃபுல்லாக சுற்றுறீங்களே, ஏழை மக்கள் ஏழையாக இருக்காங்க, அதை லிங்க் பண்ணு இதை லிங்க் பண்ணு, நீங்கள் முதல்ல லிங்க் பண்ணீங்களான்னு கேட்கணும். நீங்கள் கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டு இருக்கீங்க. சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுது? இந்தியாவிலே இப்படி ஒரு கரப்டான கட்சி பிஜேபி தான். பிஜேபி ஆட்சியை விட்டு போனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லுவாங்க.
இந்தியாவில் எவ்வளவோ கட்சிகள் இருந்தது. இப்படி ஒரு நாசமான கட்சி, இந்தியாவை வஞ்சிக்கக்கூடிய கட்சி, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் வஞ்சிக்கக்கூடிய கட்சி, ஒரு மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய கட்சி, இது இந்த மாதிரி ஒரு கட்சி எங்கேயுமே இருக்காது. ஏன்னா RSS உடைய சித்தாந்தமே அதுதான். இவர்களுக்கு நல்லதே பண்ண தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்களா, இவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்களா? அண்ணாமலை அவர்கள் பேசியதற்கு வழக்கு போட்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம், அண்ணாமலை பேசியது எவ்வளோ மதவெறியான பேச்சு. முருகன் மாநாட்டில் அண்ணாமலையுடைய பேச்சு என்ன பேச்சு? அங்கே போய் அந்த மாதிரி பேசலாமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. பம்படியாக பேசினார் அண்ணாமலை. இப்போ தான் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பேசினா வழக்கு போட்டு உள்ளே தள்ளணுங்க. ரொம்ப தப்புங்க அண்ணாமலை பேசுறதெல்லாம். அண்ணாமலை மேலே நமக்கு மரியாதை வச்சுருந்தோம். நேற்று அவர் பேசுகிறதெல்லாம் ரொம்ப, முருகன் மாநாட்டில் முருகனை புகழ்ந்து பேசணும். எதுக்கு இஸ்லாமியர் கிறிஸ்டின் இதெல்லாம் தேவையான பேச்சாது? இது எவ்வளவு, அது என்னென்னா எல்லாருடைய அட்டென்ஷனும் அவர்கிட்ட திரும்பணும்னு நினச்சார். ஆனால் அது பெருசாக யாரும் கண்டுக்கல. ஆனால் அவர் பேசுகிறது மிக மிக கேவலமான பேச்சு தான், இதில் மாற்று கருத்தே இல்லை. பிஜேபி என்ன பண்ணுது, மம்தா என்ன நினைக்கிறாங்கன்ட்டு என்ன சொல்கிறாங்க. அப்போ இந்த பீகாரில் ஃபஸ்ட்டு பீகாருக்கு வந்துடுவோம். பீகாரில் என்ன பிரச்சனை? பீகாரில் இவங்க ஓட்டெல்லாம் எடுக்கணும். சரி, நீங்கள் யோசனை பார்த்தா பீகாரில் எடுக்கிறது ஈஸியான்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும் பீகாரில் என்ன நிலவரம்னு. பீகார்லாம் போயிட்டு நீங்கள் வந்து அதிகாரிகள் கேட்டு அங்கே இருக்கவங்க சொல்லி ஊர் மக்கள்லாம் ஊர் கட்டுப்பாடெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு ஈஸியாக நீங்கள் பண்ணிட முடியாது. ஆனால் பிஜேபி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வாக்காளர்களுடைய பிஜேபிக்கு எதிராக தேஜஸ்விக்கு போகக்கூடிய வாக்குகளை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை சைலண்டாக செஞ்சிட்ருக்காங்க. இது தெரிஞ்சு இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது மம்தா பானர்ஜி எதுக்குறாங்க, தேஜஸ்வி ஏன் எதுக்க மாட்டுறாருன்னு. மம்தா பானர்ஜி எதுக்குறாங்கல்ல, தேஜஸ்வி எதுக்க மாட்டுறாரு? தேஜஸ்விக்கு நல்லா தெரியும். ஏன் ஒரு ஊரில் போயிட்டு நீங்கள் அந்த வாக்காளர்கிட்ட போய் 1987 2004லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரிகளே முதல்ல போக முடியாது சில ஊருக்கெல்லாம். ஏன்னா அந்த மாதிரி தான் இன்னும் நிலைமையில் இருக்குது பீகார். இவங்க வந்து தேனாரும் பாலாரும் அதெல்லாம் ஓடலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், மேற்கு வங்காளத்தில் வந்து இடி ஆஃபீஸர்லாம் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க சர்ச் பண்ண. பொதுமக்கள் ஊரே சேர்ந்து அடி அடின்னு அடித்து மண்டையெல்லாம் உடச்சிட்டாங்க. யாரா? இடி அதிகாரிகளை. அப்புறம் சொல்கிறாங்க, ஏங்க அதுங்கெல்லாம் கேட்டுட்டு போகணும் இல்லைங்க, கேட்காம போனால் மண்டையை உடச்சிருவாங்க. இது மேற்கு வங்காளத்தில் இப்படின்னா பீகாரில் இதை விட மோசம். சொல்லுவோம்ல, நீங்கள் ரயிலில் போகும்போது தமிழர்கள் மற்ற நம்ம தென்னிந்தியாலாம் டிக்கெட் எடுத்துகிட்டு ஒழுங்காக போவோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் எடுக்காமல் இருக்கிறது யார் அப்படிங்கிறது பெரும்பாலும் மக்கள்கிட்ட ஏற்கக்கூடியது. அங்கெல்லாம் வட இந்தியாலாம் நிறைய பேர் டிக்கெட் எடுக்க மாட்டாங்க சார். ஏன்னா அவர்கள் மேலே தப்பு இல்லை, அவர்களை வறுமையில் வைத்திருக்கக்கூடிய அரசாங்கங்கள் மேலே தப்பு. அவங்க பாவம் வறுமையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கிட்ட காசு இல்லைங்க, என்னங்க பண்ணுவாங்க? மோடி அரசாங்கம் இப்போ வட இந்தியா ஃபுல்லாக ஜெயிக்குதே, அங்கே இருக்க மக்கள் யாராவது நிம்மதியாக இருக்காங்களா? ரெண்டும், அதாவது இவர்களுக்கு வேண்டியப்பட்ட கம்யூனிட்டி நிம்மதியாக இருக்கும், மற்றவர்கள்லாம் அங்கேருந்து ஏங்க இங்கே வேலை தேடி வராங்க? ஹிந்தி படித்தவங்க தானே ஏன் வேலை தேடி வராங்க? அந்த அளவுக்கு நாட்டை வச்சுக்கிட்டு பேச்சு மட்டும் ஓவரான பேச்சு. இப்போ தேஜஸ்விக்கு நல்லா தெரியும், ஊரில் போய் இவங்க பண்ணாங்கன்னா என்ன நடக்குன்னு தெரியும். வாங்கப்பா வெளுத்து காட்டுறோன்னு அவங்க ரெடியாக இருக்காங்க.
பிஜேபி என்ன நினைக்குது, ஓரளவுக்காவது வாக்காளர் எண்ணிக்கையை குறைத்து விடலாங்குது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இஸ்லாமியர்கள் ஏரியாவோ மற்ற ஏரியாவில் தேஜஸ்விக்கு ஆதரவான ஏரியாவில் போய் நீங்கள் வாக்காளருக்கு பட்டியலில் இல்லை இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது தேவையில்லாம ஒரு பெரிய விஷயத்தை விடும். நிதிஷ்குமார் ஆட்சிக்கு அது ஆபத்து. நிதிஷ்குமார் அதை உணர்வார்னு நினைக்கிறோம். இந்த பக்கம் மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, இது வந்து ஃப்ராடு வேலைங்க, அதெல்லாம் தப்புங்க அப்படின்னு அவங்க ஒரு சொல்கிறாங்க. காரணமும் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய 283 தொகுதியில் இப்போ வரைக்கும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 தொகுதிகள் இஸ்லாமியர்களுடைய வீச்சு அதிகம். இஸ்லாமியர்கள் அதுவும் தாண்டி பார்த்தீங்கன்னா வங்காளியர்களே ஒரு பெரும்பான்மையான மக்களை வந்து கண்டிப்பாக மம்தாவுக்கு தான் போடுவாங்க. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இந்த ஆர்ஜி கேர் விஷயத்தில், மருத்துவமனை விஷயத்தில் பெரிய அளவுக்கு பண்ணலான்னு நினச்சி பண்ண முடியல. அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் மம்தா தான் ஜெயிக்கிறாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இதுதான் வழி. எப்படி ஓட்டு போட போனால் தானே, வாக்காளர்லேயே பேர் இல்லைன்னா. இதை மம்தா எழுதியிருக்கிறார், இந்த ராகுல் காந்தி எழுதியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சதியை தீட்ட தயாராகி விட்டதுன்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது இது வந்து மம்தா ஏரியாவில் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஆளுங்கட்சி, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த தேர்தல் ஆணைய ரவுட்டிங் எல்லாத்தையும் பண்ணிங்கன்னா அது வந்து சரியாக வராது. இங்கே லோக்கலில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்சிங்கும் போது இவங்க சும்மா விட மாட்டாங்க. அதே போல் மம்தா பானர்ஜி அங்கே இருக்கிறதுனால அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அவ்வளோ எளிதான பணி இல்லை. அவங்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியாது நினைக்கிறேன். மம்தா பானர்ஜி தான் சொல்லிட்டாங்களே, எல்லாம் வாங்கங்க காத்துட்ருக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது வந்து ஜெயிக்க உச்சநீதிமன்றம் இருக்குது, கவாய் வேறு பார்த்துட்டு இருக்காரு எப்பப்போ பிஜேபியை வெளுத்து உள்ளாண்டு. ஆனால் வரக்கூடிய நாட்கள் பிஜேபிக்கு தலைவலியான நாட்கள் தான். இது எடுபடாது அப்படிங்கிறது தான் வெகுஜன மக்களின் கருத்து. மறுபடியும் சொல்கிறோம், இவர்கள் பீகாரில் மட்டுமல்ல மேற்கு வங்காளத்தில் தோல்வி அடைய போகிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம நிறையா தகவல் கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.